கால் மூட்டு தேய்மானம், கால் மூட்டு தேய்மானம் காயவட்டி தெய்வத்துக்கு வந்திருக்காரு. கொஞ்சம் உடல் பருமனாகவும் இருக்கார், வயதுக்கு மீறி உடல் பருமன் இருக்கார். கொஞ்சம் சைக்கிள் மாதிரி ஓட்டிக்கிட்டால் பரவாயில்ல. ரெண்டு மூட்டுகளுமே தேய்மானம் ஏற்படும். ரெண்டு மூட்டுகளுமே தேய்மானம் ஏற்பட்டால் உள்ளே வந்து செல் அரிச்ச மாதிரி ஆயிரும். அதாவது செல் அரிச்ச மாதிரி ஆயிரும். இந்த கால் மூட்டுகள் கக்கூஸ் போய் உட்கார முடியாது, படியேற முடியாது, உட்காந்து எந்திரிக்க முடியாது, கால்களை நீட்டி உட்கார முடியாது, நெடுந்தூரம் நடக்க முடியாது, படியேற முடியாதுங்கிறத உண்மை. இதெல்லாம் சரியாயிக்கும். அதுக்கு ஒன்று மூலிகை தேவை சூரணம் கொடுத்து ரெடி பண்ணிக்கலாம். தொடர்ந்து வைத்தியம் பார்த்தா சரி பண்ணிக்கலாம். இந்த கால்கள் சின்னதாக இருக்குது, இந்த கால் பெருசாக இருக்குது, இந்த கால் தேய்மானம் அதிகமாக இருக்குது. எம்சிஆர் செப்பல் மாதிரி போடணும், பெல்ட் செருப்பு தான் போடணும். அந்த செருப்பு நான் ஒரு முறை இது பண்ணி கொடுங்க. உங்கள் ஊரில் இருந்தாலும் வாங்கிக்கங்க. ஏன்னா சாதாரணமாக செருப்பு காலை நிற்காது, காலை விட்டு விலகி போகும், விலகி போகும். அதனால சொல்கிறேன், செருப்பு அதுக்கு மாதிரி போட்டு தகுந்த மாதிரி போட்டுங்க. இதை வந்து அறுவை சிகிச்சை செய்தெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. உங்களோட உடல் வாகே அதுதான். ரெண்டு மூட்டுகள் கார்டிலேஜுங்கிற ஜவ்வு தேய்மானம் ஏற்பட்டால் கால்களை மடக்கி நீட்ட முடியாதுங்கிறத உண்மை. இது வந்து வயோதிகத்தினால் வரக்கூடிய சரியாக போயிடும். அதுக்கு செருப்புகள் போட்டால் போதும். எம்சிஆர் செருப்புன்னு ஒன்று இருக்குது, அதை வாங்கி போட்டால் போதும், நல்லாயிருக்கும். நமது வைத்தியசாலையில் எலும்பு முறிவு, மூட்டு விலகல், மூட்டு தேய்மானத்துக்கு அற்புதமான மூலிகை தைல சூரண கடை காலை 5 மணி முதல் 12 மணி வரை. நாமக்கல் மாவட்டம் PalliPalayam, ஈரோடு அருகில். நன்றி, வணக்கம்.
நாங்கள் கொடுக்குற சூரணங்களும்.